அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் CivilsTute. ஸோ இதில் tnpsc முந்தைய ஆண்டு வினாத்தாள் தான் பார்க்க போகிறோம். வளர்ச்சி விகிதத்தின் அடிப்படையில் இலக்கை அடையாத ஐந்தாண்டு திட்டங்கள் எதுன்னு கேட்குறாங்க. ஸோ இதில் ஆன்சர் பார்த்தீங்கன்னா இரண்டு, மூன்று, நான்கு. ஸோ இந்த மூணு திட்டம் தான் இலக்கை வந்து அடையலை. ஸோ இப்போ ஐந்தாண்டு திட்டங்களை பற்றி பார்க்கலாம். முதல் ஐந்தாண்டு திட்டம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று முதல் ஐம்பத்தாறு வரை ஹரோட் டோமர் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஐந்தாண்டு திட்டத்தை முதல் ஐந்தாண்டு திட்டத்தை சொல்லுவோம். இதோட இலக்கு வந்து மூணு புள்ளி ஆறு சதவீதம். ஸோ இந்த இலக்கை வந்து அடைஞ்சிட்டாங்க அவங்க. அடுத்து இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு முதல் அறுபத்தொன்று வரை பிசி மகலனோபிஸ் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவதை இது வந்து நாலு புள்ளி அஞ்சு சதவீதம் வந்து இலக்கை வந்து அடையலை. அடுத்து மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா காட்கில் திட்டம் அப்படின்னு சொல்லுவோம் இதை. இது வந்து ஐந்து புள்ளி ஆறு சதவீதம் இது இலக்கு வந்து வச்சுருந்தாங்க. ஆனால் இது இது வந்து இந்த இலக்கு வந்து அடையலை. நான்காம் ஐந்தாண்டு திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது முதல் எழுபத்தி நாலு வரை இதோட இலக்கு ஐந்து புள்ளி ஏழு சதவீதம். இதையுமே இவங்க அடையலை. ஸோ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இரண்டு, மூன்று, நான்காம் ஐந்து ஐந்தாண்டு திட்டம் தான் இலக்கை வந்து அடையவில்லை. இந்த மாதிரி வீடியோக்களுக்கு CivilsTute இணைந்திருங்கள். நன்றி.